ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு egg kuruma recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த egg kuruma recipe பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, பூரின்னு எல்லா ரெசிபிக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இங்கே ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி நீங்கள் தேங்காய் எண்ணெய் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்காதீங்க. அதாவது கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிறனால குழம்புல இந்த பெரிய வெங்காயம் நல்லா சாஃப்டாக இருக்கப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்க வேண்டாம். இந்த மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுவும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியை நம்ம பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு வர வரையும் நம்ம வதக்க வேண்டாம். ஒரு ரெண்டு செகண்ட் வதக்குனா போதுங்க. இனி அடுத்ததாக மசாலா தூள் எல்லாமே இதில் சேர்த்துக்கணுங்க. இப்போ அடுத்ததாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இனி அடுத்ததாக இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இனி அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நம்ம காரத்துக்காக தேங்காய் சேர்த்தும் போது அதில் நம்ம மிளகாயெல்லாம் சேர்த்துறோம். அதனால்
இந்த டைமில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துனா போதும்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா கொதித்து வர அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு குறைவான தீயில இதை நல்லா கொதித்து வரட்டுங்க.
இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பதினஞ்சு பீஸ் முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணாங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா போதும். இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி அடுத்ததாக நம்ம மூடி வச்சுருக்கிற குழம்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இங்கே மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்குங்க. அதே மாதிரி போட்டிருந்த மசாலா எல்லாம் பச்சை வாசமும் போய் நல்லா கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தண்ணியும் நீங்கள் கொஞ்சம் தாராளமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருக்குதுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க. இந்த அளவுக்கு த குழம்பு மாதிரி இருந்தால் போதும். இனி அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு குறைவான தீயில இது கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முட்டையை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி கத்தியால் நீங்கள் கீறி போட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலாலாம் உள்ளே பிடிக்கும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த எண்ணெயில் கலந்து விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையுமே நம்ம இதில் ஒவ்வொன்றா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த சூட்டில் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் குறைவான தீயில வைங்க, இல்லைன்னா இந்த மசாலா கரிஞ்சு போயிடும். இப்போ குறைவான தீயில வச்சுட்டு ஒரு செகண்ட் நல்லா இந்த மசாலா எல்லா முட்டையிலையும் எல்லா சைடும் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம குழம்புல போடும்போது இந்த முட்டை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இனி அடுத்ததாக இது குழம்புல சேர்த்துக்கலாம். இனி நம்ம குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூணு நிமிஷம் கழிச்சு நான் இங்கே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா குழம்பெல்லாம் கொதித்து வந்துருச்சுங்க. இனி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா ஒரு தடவை வதக்கி சேர்த்துறதுனால முட்டையில் நல்ல மசாலா பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இனி கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இது மேலேயே சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான egg kuruma recipe ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.